அர்ச்சுனா, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி. அஹ், அஹ், கொஞ்சம் லேட்டான வீடியோ, அம், சற்று கவலையான வீடியோ. பட் அது இலங்கையில் தான் இருக்கிறோம், ஆகவே அது சாதாரணமான வீடியோ தான். என்னென்றால், நேற்றைய தினம் காலை அம், மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அம், எங்களுடைய இந்த உள்ளூராட்சி விண்ணப்பம் அஹ், தொடர்பான வழக்குகள், நாங்கள் ஐந்து வழக்குகள் போட்டிருந்தன. அவை அஹ், யாழ்ப்பாணம் மாநகர சபை, அஹ், வவுனியா பிர- அஹ், வடக்கு பிரதேச சபை, அது தவிர இன்னும் இரண்டு அஹ், கிளிநொச்சி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை, அஹ், சாவகச்சேரி நகர சபை பிரதேச சபை. இதில் ஒரு பெரிய பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. என்னென்றால் உங்களுக்கு தெரியும், இதற்கு முதலே வழக்குகள் போடப்பட்டது. அந்த ஒவ்வொரு வழக்குகளுக்கும் கிட்டத்தட்ட நான் எனக்கு தெரிய ஒரு வழக்குக்கு பதினஞ்சுல இருந்து இருபத்தொரு லட்சம் அஹ், அஹ், செலவாகி இருந்ததாக முதல் வழக்கு போட்டவர்கள் சொன்னபோது நான் அதை அஹ், யோசித்து நான் அவர்கள் போடுகிறபடியால் இன்ட்ரெஸ்ட் பார்ட்டியாக ஜாயின் பண்ணுவோம், ஆகவே அதற்குரிய வழக்கு முடிவுகள் வரும்போது அது எங்களுக்கு சாப சாதகமாக வரும் என்ற அடிப்படையில், இல்லாட்டி அஞ்சு வழக்குக்கும் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா செலவழிக்க வேண்டியிருக்கும். ஆகவே நான் அதை முதல் ஏற்கனவே அஹ், நாங்கள் விட்ட பிழை என்றதால பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறதால, இப்போ என்னென்றால் எங்களோட தமிழ் அஹ், க- ஒரு சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பழக்கம் இருக்கின்றால், யாராவது மன்னிப்பு கேட்டால், பிழைவிட்டு என்று உணர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்டால் அவங்களையே போட்டு அடி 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 அடிச்சு கொண்டிருக்கிறது. ஆனால் இல்லை, செய்த பிழையை மறைச்சு அஹ், செய்த பிழையை ஏற்றுக்கொள்ளாம விதண்டாவாதம் கதைக்கிறார்களே எங்களுடைய தமிழ் சமூகம் மறந்துடும். இந்த வகையில நோம் நான் என்னுடைய பிள்ளை தான், நான் கொஞ்சம் கோஷனாக இருந்திருக்கலாம் என்று சொன்ன பிறகு கூட அஹ், வைத்தியராக இருந்து ஃபோம் நிரப்ப தெரியாது, சட்டத்திறனியாக இருந்து ஃபோம் நிரப்ப தெரியாதுன்னு சொல்லி தங்கண்ட பாடலையே கதைச்சு கொண்டிருக்கிற கொஞ்சம் பேர், சுவரை பார்த்து தான் கதைச்சு கொண்டிருக்கிற ஒரு சில பேரை கடந்து நான் வந்த கனகாலம். அஹ், அந்த அடிப்படையில் அதை நாங்கள் திருப்பியும் ஒரு வழக்கொண்ட போட போடேக்க திருப்பியும் ஒரு ஐம்பது லட்சம் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா காசு அதில் அணியாக போவோம் என்று சொன்னால் அது பொதுமக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து அனுப்புகிற காசு. ஆகவே நான் அதை விரும்பவில்லை. அது எனிவே நடக்கிறது நடக்கட்டும் என்று தான் நான் விட்டிருந்தேன். நான் தீர்ப்புகள் வரும்படி. ஆனால் முதல் முதன் முறையாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டது போட்டோ காப்பியை ஏற்றுக்கொள்ளும்படி. மேல கவலையோட தான் இந்த வீடியோ போடுறேன். போட்டோ காப்பியை ஏற்றுக்கொள்ளும், அதாவது வந்து ஒரிஜினல் மூலப்பிரதி இல்லாமல் போட்டோ காப்பியில் வந்து சர்டிஃபைட் ட்ரூ காப்பி என்று சொல்லி ஜேபிஓ அல்லது நோட்டரி பப்ளிக்கோ அட்டஸ்ட் பண்ணியிருந்தால் அதை அஹ், ஏற்றுக்கொள்ளும்படி அந்த வழக்குகள் தீர்க்கப்பட்டது. தீர்க்கப்பட்டும் அஹ், அஹ், தேர்தல் ஆணைக்குழு அந்த வழக்குகள் போட்டவர்களுக்கு மட்டும்தான் தாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அது ஒரு பொது நீதி இல்லை என்று சொல்லி அடிப்படையில் தேர்தல் ஆணைக்குழு வந்து மிச்சத்தை ஏற்றுக்கொள்ளல. அதற்கு பிறகு நாங்கள் பதிமூன்றாம் தேதி அஹ், அஹ், என்னுடைய நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதி நீதிபதி சாரி சட்டவாளர் அவர்களோட நான் ஆலோசித்து குறைந்த அடிப்படையில் அவருடைய பணமாக ஆறரை லட்சமும், அது தவிர இன்னொரு ஒரு ஒரு லட்சம் அவர் அடிஷனல் கேசஸ் என்று போட்டிருந்தவர், அந்த ஒரு லட்சம் ஏழரை லட்சம், அதை விட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபைலிங் ஃபீயாக அறுபதினாயிரம் ரூபா, எட்டு லட்சத்தி பத்தாயிரம். அதை விட மேலதிகமாக நான் என்னுடைய அந்த பஃப்ரா இன்டர்நேஷனல் குரூப்பில் போட்டிருப்பேன் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபா. திருப்பியும் ஒரு ஒரு கேஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபா படி அஞ்சுக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாற்பத்தேழாயிரம் ரூபா படி சரியான கணக்குகள் அந்த என்னுடைய இன்டர்நேஷனல் குரூப்பில் நான் போட்டிருக்கேன், யாரும் அடுத்து பார்க்கலாம். அதில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபா திருப்பியும் போடப்பட்டிருந்தது. அதையும் தர மூன்று லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா, அதில் அறுபதாயிரம் ரூபா கொடுத்து மிச்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. அதுக்கு பிறகு அந்த ப்ரோக்ஸி போடுகின்ற லோயர் அவாவுடைய ஃபீயாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு வழக்குக்கு முப்பதாயிரம் ரூபா படி அஞ்சு வழக்குகளுக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நான் தெளிவாக கணக்கில் காட்டியிருக்கிறேன். ஏனென்றால் இது வந்து பொதுமக்கள் தாரகணம். அஞ்சு சதம் வாழ்க்கையில பொக்கெட்ல இருந்து எடுத்து பொது பொது விடயங்களுக்கு செலவழிக்காதாக்கள் கூட முக புத்தகங்களை கணக்கை காட்டுன்னு கேட்டு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாம் கேட்டு காட்ட தேவையில்லை. ஆனால் எனக்குன்னு ஒரு மனச்சாட்சி இருக்கு. ஆகவே நான் அந்த மனச்சாட்சியின் அடிப்படையில் நான் அந்த கணக்குகளை போட்டிருந்தனால தான் உண்மை. அதற்கு பிறகு அன்று நேற்றைய தினம் அந்த வழக்குகள் எடுத்த மொத்தம் முப்பத்தி ரெண்டு வழக்குகள் மேல் நீதிமன்றமா மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து முப்பத்தி கோர்ட் ஆஃப் அப்பீல் முப்பத்தி இரண்டு வழக்குகள் எடுக்கப்பட்டு முழு நேரமும் நான் கௌசல்யா உட்பட சதீசன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து வந்து பாவம் பிரகாசண்ணாவுடைய கார்ல அஞ்சு பேர் வந்திருந்து நாங்கள் முழு பேரும் அங்கே வந்திருந்து நாங்கள் காலமே ஒன்பதரையில இருந்து அந்த வழக்கு முடியும் போது பன்னெண்டரை, அப்போ முப்பத்தி ரெண்டு வழக்குகளும் அங்கே விசாரிக்கப்படும் போது நாங்கள் உள்ளே இருந்து நாங்கள் முதல்ல நாங்கள் ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்து நாங்கள் என்னென்றால் மோஸ்ட் ப்ராபபிளி வந்து இந்த மிச்சத்தையும் ஏற்றுக்கொள்ள சொல்லி தீர்ப்பு வரும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த அளவுக்கு திறமையாக எங்களுடைய பாரா ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட அன்றைய தினம் நீதி சட்டவாளர்களாக அன்றைய தினம் வந்திருந்தவர்கள் அவர்களுடைய விவாதங்களை பார்க்கும்போது நாங்கள் அதை நினைத்தோம், அனைத்து வழக்குகளும் ஏற்றுக்கொள்ளப்பட போகின்றது என்று. ஆனால் கடைசியாக நீதிபதி சொன்ன விடயம், பொதுமக்கள் வந்து ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஐந்தோ ஏழு வருடங்களுக்கு பிறகு உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொதுமக்கள் கூட பாதிக்கப்படக்கூடாது, இந்த மக்களுடைய வாக்குரிமை முக்கியம் என்று சொல்லி பல விடயங்களை நியாயமாக கதைக்கும் போது நான் மிகவும் சந்தோஷமாக இருந்த நாங்கள் அந்த வழக்குகள் வந்து எங்களுடைய பக்கம் சார்பாக முடியும் என்று. ஆனால் நீதிபதி கடைசியாக சொன்ன விடயம் என்னென்றால், இந்த வழக்கு அவர்கள் ஏற்கனவே ஓட்டிங் பேப்பர்ஸ், அதாவது பேலட் பேப்பர்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணி விட்டார்கள், அதை விநியோகிக்கவும் தொடங்கி விட்டார்கள். ஆகவே இப்போது இந்த பிரதேசங்களுக்கு வந்து இடைக்கால தடை உத்தரவை வழங்கினால் நாற்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணம், பொதுமக்களுடைய பணம் விரையா விரயமாக்கப்படும். அந்த நாற்பது மில்லியனோட பாக்கைகளில் வழக்கு போட்ட முப்பத்தி ரெண்டு பேருடைய பேலன்ஸ் பண்ணி பார்க்கைகளில் அந்த நாற்பது மில்லியன் பொதுமக்களுடைய பணம் இந்த நாட்டின் நிலைமையில, நாடு மங்குரோத்தா போயிருக்க நிலைமையில அந்த முக்கிய பணம் நாசமாக கூடாண்டபடியால் இந்த வழக்குகள் அவ்வளோத்தையும் தள்ளுபடி செய்கிறேன்னு சொல்லி நீதிபதி சொன்ன போது பயங்கர ஷொக்கா இருந்தது. நீதிபதியின் தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம். அதை நாங்கள் இந்த இந்த நாட்டில் வந்து நீதித்துறை வந்து சுயமாக இயங்குறன்றதை நேற்றைய தினம் நான் தெளிவாக தெரிந்து கொண்டேன். அது எனக்கு அந்த தீர்ப்புகள் கவலையாக இருந்தாலும் நாங்கள் அதை நான் நினைக்கிறேன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நீதிபதி சொன்னபடியும் அது தொடர்பாக நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்யலாம் என்று, ஆனால் யாரும் தாக்கல் செய்த மாதிரி அல்லது தாக்கல் செய்ய போவது போன்று கதைத்ததாக எனக்கு தெரியவில்லை. அப்போ ஒரு சில பேர் சொல்லியிருந்துச்சுன்னா, டாக்டர் நீங்க முதலே முதலே போட்டிருந்தா அவங்களோட வழக்கை போட்டிருக்கலாம் என்று. அந்த டைம் வந்து நாங்கள் வழக்கை போட்டிருந்தால் தற்சமயம் அந்த டைம் போட்ட வழக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பது எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம் அஞ்சு வழக்குகளுக்கும் போயிருக்கும். அது பொதுமக்களுடைய பணம். ஆகவே நான் இது இந்த முறை ஒரு சிறிய பணம் போனதுல எனக்கு மிகவும் கவலை. ஆனால் நீதியை நாடி நீதித்துறை வந்து அவ்வாறான தீர்ப்பொன்றை தந்திருக்கின்ற என்ற அடிப்படையில் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்க தயாராக இருக்கணும். இந்த நிமிடத்தில் வந்து எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை நகர சபையை முழுமையாக கைப்பற்றவனும், கிளிநொச்சியில பூநகரி பிரதேச சபையை கைப்பற்றவனும், முல்லைத்தீவுல மாந்தை கிழக்கும் துணுக்காய் பிரதேசம், இந்த நாலு பிரதேச சபைகளையும், அதை விட மட்டக்களப்புல வந்து மண்முனை பற்று பிரதேச சபையை கைப்பற்றணும். இந்த நான்கும் தான் எங்களுடைய இருக்கிற மிக தெளிவான சபைகள். அதை நாங்கள் ஐம்பது வீதம் தாண்டி எங்களுடைய ஆட்சிக்கு கொண்டு வரணும். ஆகவே இந்த ஐந்து சபைகளையும் பொதுமக்கள் எனக்கு ஒரு உதாரணமாக நடத்தி காட்டுவதற்காக வாக்கிட்டு என்னை என்னுடைய ஊசி கட்சி எல்லா இடமே ஊசி தான், ஊசி தான் எல்லா இடமே சிக்னல். ஆகவே நீங்கள் துணிந்து, அதாவது திருகோணமலையை தவிர்ந்த மிச்ச இடங்கள்ல முழு இடமுமே ஊசி தான். திருகோணமலையில இப்போது நாங்கள் கதைத்து கொண்டிருக்கிறோம். அதில் அந்த பச சின்னத்தில் நிற்கிறவர்களுடையும் மற்றது வண்டிய சின்னத்தோட நிற்கிறவங்க முதல்ல இணங்க விருப்பம் தெரிவித்தவர்கள். அதுக்கு பிறகு அவர்கள் அந்த கிழ வடக்கு கிழக்கு இணைப்பு சம்பந்தமாக ஒரு அவருடைய கருத்து வேறுபாடுகள் நான் அதில் டிஸ்கஸ் பண்ண விடயங்கள் நீங்கள் பார்த்திருப்பீங்கள். காரசாரமாக கதை கதை கேட்டவர்கள் நான் காரசாரமாகவே பதில தெளிவான பதில்களை சொல்லியிருக்கிறேன். திருகோணமலை மக்கள் வந்து அவர்கள் விரும்பினால், ஊசியோடு நிற்கிறதாக விரும்பினால், அவர்கள் என்ன முடிவை எனக்கு சொல்லவில்லை. அவர்கள் இப்போதைக்கு அதுக்கு சாதகமான பதிலை தேவையும் தரவில்லை. ஆகவே இப்போது மட்டக்களப்பு மட்டும்தான் எங்களுடைய ஊசி சின்னம் போட்டியிடுகிறது. திருகோணமலை சம்பந்தமாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அது தவிரவும் சில விடயங்களை நான் சொல்லணும்.
நாளைய தினத்திலிருந்து நாங்கள் பூநகரி, துணுக்காய், மாந்தை கிழக்கு, அது தவிர பருத்தித்துறை பிரதேச சபையில் வந்து எங்களுடைய முழுமையான பிரச்சாரங்கள் நாங்கள் செய்வோம். வேட்பாளர் அறிமுகம் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செய்வோம், அநேகமாக செய்வோம். இருபத்தி ஆறாம் தேதி மட்டக்களப்பு வேட்பாளர் அறிமுகம் வந்து இருபத்தி ஆறாம் தேதி நடக்கும். அதை நாங்கள் உங்களுக்கு போடுகிறோம். நீங்கள் அனைவரும் வருகை தந்து எங்களோட சேர்ந்து மண்முனை பற்று பிரதேச சபையை எங்களுடைய கைக்குள்ள கொண்டு வரதுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். இது ஒரு பெரிய ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு. ஆகவே இந்த வழக்கு சம்பந்தமாக உண்மையாகவே எனக்கு சற்று கவலையாக இருந்தது. நான் எதிர்பார்த்தேன் என்றால் ஒரு தீர்ப்பு வந்துட்டால், அதாவது போட்டோ காப்பியை அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொண்டு வந்தால் நான் எதிர்பார்த்தது வந்து அதை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் சரியான கவலையாக இருந்தது. நீதிமன்றம் அப்படி தீ தீர் தீர்த்திருக்கைகளை எங்களால் எதுவுமே நாங்கள் பதில் சொல்ல முடியாது. நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சிக்கவோ அல்லது கதைக்கவோ இயலாது. ஆனால் என்ன கவலை என்றால் ஒரு பாதி போட்டோ காப்பி அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே போட்டோ காப்பி பிரச்சனையால ஒரு பாதி மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணப்படலை. ஸோ அங்கே சற்று கவலை. கவலையையும் தாண்டி நீதியை நாங்கள் மதிப்பதால், நீதிபதியை மதிப்பதால் அவர்களுடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நீதிபதியினுடைய முடிவு தான் இந்த நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறது. நீதித்துறை கட்டவிழ்த்த, அதாவது வந்து பாதிக்கப்படுகிற நாட்டில் வந்து அதன் பிறகு பொதுமக்களுடைய ஜனநாயகம் இருக்காது. ஆகவே நீதித்துறையினுடைய தீர்ப்பை மதித்து அதை நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பிழைகளையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை நகரசபை மட்டும், கிளிநொச்சியில் பூநகரி நகரசபை மட்டும், பிரதேசபை மட்டும், முல்லைத்தீவில் துணுக்காயும் மாந்தை கிழக்கு பிரதேசபை, இந்த நான்கு பிரதேச சபையிலையும் நாங்கள் போட்டியிடுறோம். அதற்குரிய அடுத்தடுத்த நாட்களில் நீங்கள் என்னுடைய இதுகளை பார்க்கலாம். அது தவிர அந்த கொலை செய்யப்பட்ட தம்பி அவருடைய தங்கையுடைய வீட்டிற்கு நாளைய தினம் நாங்கள் வருவதாக சொல்லியிருக்கிறோம். நாங்கள் மீண்டும் யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம். இன்றைய தினம் கொழும்பிலே ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. அந்த வழக்குக்கு பிரசன்னமாகிவிட்டு என்னுடைய பாராளுமன்ற வேலைகளை செய்வதற்கு போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு விடயம் நான் சொல்லுகிறேன், என்னுடைய பா என்னுடைய பாராளுமன்றத்துக்கு எதிராக நாங்கள் போடுகின்ற இந்த வழக்கு முக்கியமாக பிமல் ரத்நாயக்க அவர்களுக்கும் பாராளுமன்ற சபாநாயகருக்கும் எதிராக போடப்படுகின்ற வழக்கு கட்டாயம் வெல்லுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது திட்ட தெளிவாக சகல சட்டத்தரணிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வயலேட் வயலேட் பண்ணியிருக்கிறார்கள். பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறி வயலேட் பண்ணியிருக்கிறார் சபாநாயகர். அதே நேரம் பிமல் ரத்நாயகர் அவர்கள் திட்டமிட்ட ரீதியில இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசியலால் கூட குரல் ஒதுக்க போ முடியாமல் போனதால அவர் திட்டமிட்ட ரீதியில செய்திருக்கிறது. சில விடயங்கள் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லணும். நாங்கள் எங்களுடைய தேசியத்தை இழக்கிறோம், எங்களுடைய சுய தமிழர் என்ற ஒரு இதை ஒன்றை இழக்கிறோம். நாடு வேறெங்கோ போகிறது. நேற்றைய தினம் நான் கவலைப்பட்டு நான் இதுக்காகவா இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் ஆஹ் இந்த அஹ், மக்களுடைய அரசியலில் நிற்கிறோம் என்று. ஆனால் நேற்றைய தினம் எல்லாருமே கவலைப்பட்டது. பிரகாஷ் அண்ணா உட்பட, சதீஷ் அண்ணா உட்பட, அஹ், ஜெகதாஸ் கூட அழுகிற நிலைமைக்கு தான் வந்து அந்த முடிவை கேட்கும்போது. ஏனென்றால் ஒரு பாதி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது பேர்த் சர்டிபிகேட் போட்டோ காப்பியோட, ஆனால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏனென்றால் அஹ், ஏற்கனவே பேலட் பேப்பர் பிரிண்ட் பண்ணப்பட்டது. ஆகவே பொதுமக்களுக்கு அது நஷ்ட ஈடு வரும் என்பதால் எங்களுக்கு வந்து எங்களுடைய ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. அதான் உண்மை. அஹ், அது பரவாயில்லை. அது என்னதான் இருந்தாலும் நீதிதான் அஹ், கடைசி பதிலாக இருக்க வேண்டும். ஆகவே அதை நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அரசியல் பயணத்தை நாங்கள் எப்போதுமே நிற்ப மாட்டோம், தொடர்வோம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.